மீன் குஞ்சுக்கு நீச்சல் கற்றுக் கொடுக்க வேண்டுமா என்று சொல்லுவார்கள். ஆனால் அமெரிக்காவில் ஒரு வயது குழந்தை யாருடைய உதவியும் இன்றி நீந்தும் காட்சி இணையதளத்தில் வைரலாக பரவி வருகிறது. அமெரிக்கா புளோரிடா மாகாணத்தை சேர்ந்த கிரேஸ் ஃபெரலி என்பவரின் ஒரு வயது குழந்தையான கிரேசியா இந்த சாதனைக்கு சொந்தக்காரராக விளங்குகிறார். தானாகவே நீச்சல் குளத்தில் இறங்கும் இந்த குழந்தை உற்சாகமாக நீச்சல் அடித்து உருண்டு பிறண்டு நீச்சல் குளத்தில் குளிக்கிறது. இறுதியில் தானாகவே குளக்கரைக்கு ஏறி வந்து மீண்டும் நீரில் குதித்து குளித்து மகிழ்கிறாள் கேசியா. குழந்தை கேசியாவின் இந்த காட்சி இணையதளத்தில் தீயாக பரவி வருகிறது.
இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்காக I B C தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கணுமா? அப்போ கீழ இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.